இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். சிப்பியில் தப்பிய நித்திலமே, அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. சித்தார்த் அந்த ஆபரேஷன் தியேட்டர் வாயிலை பரிதவிப்போடு பார்த்து கொண்டிருந்தான். யாரேனும் வெளியே வந்து உன் மனைவியும் குழந்தைகளும் நலம் என்று சொல்லிவிட மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருந்தான். வெளியே சிவப்பு விளக்கு அணைக்கப்பட்டதும் அவனுள் ஒரு பரபரப்பு தொற்றிக் கொண்டது. வெளியே வந்த செவிலியர், உங்களுக்கு ஒரு பையன் சார், இன்னொரு பெண் குழந்தை கிரிட்டிக்கலா இருக்கு சார், உங்க ஒய்ஃபுக்கு ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க சார் என்று சொல்லிவிட்டு உள்ளே திரும்ப தயாளன் வேகமாக வந்து, குழந்தைய பார்க்கலாமாமா என்று ஆர்வமாக கேட்டார். இல்ல சார், கொர மாசத்துல பிறந்ததுனால இன்குபேட்டர் ரூம் கொண்டு போயிடுவோம், அங்க கண்ணாடி ஜன்னல் வழியா நீங்க பார்க்கலாம், குழந்தைய இப்போதைக்கு தரமாட்டோம் என்று சொல்லிவிட்டு சென்றார். ஒருபுறம் நிம்மதி பெருமூச்சு வந்தாலும் இன்னும் ஒரு குழந்தையின் நிலை, கூடவே ஸ்மிருதியின் மனநிலை, இதெல்லாம் மனதை வாட்டியபடி இருந்தது. கவலைப்படாத சித்து, எல்லாம் சரியா போயிடும் என்று சொன்னார் தயாளன். தந்தை தோளில் சாய்ந்து தனையனுக்கு ஆயாசமாக இருந்தது. இடையில் பில் கட்டிவிட்டு மருந்து வாங்கி வந்து எல்லாவற்றையும் இயந்திரத்தனமாக செய்தாலும் எப்போதடா ஸ்மிருதியை காட்டுவார்கள் என்று இருந்தது. ஒரு மணி நேரத்திற்கு பின் ஸ்மிருதி வார்டிற்கு மாற்றப்பட அருகே சென்றவன் விழிகள் தன்னவளுக்காக நீரை பொழிந்தது. துவண்டு இருந்தவள் சுய உணர்வு இல்லாமல் இருக்க அவள் கைகளில் இருந்த வெண்பலானை தடவி பார்த்து அவள் முன் நெற்றியில் முத்தமிட்டான். ஏனோ அந்த நொடி அவன் மனம் நிறைந்தே போனது. உள்ளே வந்த செவிலியர் ஆண் குழந்தையை இன்குபேட்டர் ரூமில் சென்று பார்க்கும்படியும் மற்றொரு குழந்தை பச்சிளம் குழந்தைகளுக்கான சிறப்பு பிரிவில் இருப்பதாக உரைத்தார். மூவரும் மூன்று திக்கில் இருக்க சித்தார்த் ஆழ்ந்த மூச்சொன்றை எடுத்து இன்குபேட்டர் ரூமுக்கு சென்றான். அங்கே சின்ன எலி போல மெல்லிய தேகத்தோடு ஒரு குழந்தை வெள்ளை துணியில் சுற்றி இருக்க கண்டு அவனை அறியாமல் மனம் துடித்தது. சர்வேஸ்வரா, உன்னையே நம்பியிருக்கேன், எப்படியாவது என் குழந்தைய என்கிட்ட பத்திரமா மீட்டு கொடு என்று வேண்டியபடி அடுத்த ஐசியூ செல்ல அங்கே மருத்துவர் சித்தார்த்தின் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தார். வாங்க மிஸ்டர் சித்தார்த் என்று அவனை முன்னால் இருந்த இருக்கையில் அமர்த்தியவர், சோ சாரி, அந்த குழந்தைக்கு அதிகப்படியான சுவாச கோளாறு, இதயம் பலகீனமா இருக்கு, காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம், இன்னும் பன்னெண்டு மணி நேரம் தாண்டறதே ரொம்ப கஷ்டம்தான், அதை தாண்டிட்டா ஓகே, இல்லனா வாய்ப்பில்லை சித்தார்த் என்று நேரடியாக கூறினார். சித்தார்த் மனதில் பயமும் பதற்றமும் ஒரு சேர, காப்பாத்த முடியாதா? பெண் குழந்தை டாக்டர், எப்படியாவது பாருங்க. என்ன குறை இருந்தாலும் நாங்க நல்லபடியா வளர்த்துருவோம் என்று அவன் பாசத்தை வெளியிட அவனை வாஞ்சையுடன் பார்த்தவர், எனக்கு உங்க மனசு புரியுது. ஆனா இதுல நம்ம நம்பிக்கை ஆசைய மீறி கடவுள் மனசு வைக்கணும்ல. ஏழு மாதம் தான் வளர்ச்சி, அதுல இவ்ளோ பிரச்சனை. பாப்போம், ஆனா நான் ஹோப் கொடுக்க முடியாது என்று அந்த நியோநேட்டல் மருத்துவர் கூறிவிட சோர்ந்து போய் மீண்டும் மனைவியிடம் வந்தான். தயாளன் அவனை அணைத்துக் கொண்டு, ஒன்னும் இல்ல சித்து, நான் பார்த்தேன், சின்னதா இருந்தாலும் ராஜா மாதிரி இருக்காண்டா, எல்லாமே சரியா போகும் என்று சொல்லி தட்டி கொடுத்தார். ஆனால் அவர்கள் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் குலைப்பது போல பின்னிரவில் பெண் குழந்தை தன் மூச்சை நிறுத்தி கொண்டிருந்தது. சித்தார்த்துக்கு அழக்கூட சக்தி இருக்கவில்லை. மெல்ல எழுந்து சென்றான். சின்னதாக உள்ளங்கை அளவுக்கு ஒரு பிஞ்சை காட்ட அவன் மனம் உடைந்து கதறியது. கையொப்பமிட்டு பெற்றுக்கொண்டு யாருக்கும் தெரிவிக்காமல் தயாளனும் அவனும் இடுகாட்டுக்கு சென்று புதைத்துவிட்டு திரும்பினர். மனம் சொல்லொண்ணா துயரில் வெதும்பியது. தயாளன் துளியும் தன் மகனை விட்டு அகலாமல் இருந்தார். மறுநாள் காலை கண்விழித்த ஸ்மிருதியை பாய்ந்து சென்று அணைத்தவன் அவள் முகமெங்கும் முத்திரை பதித்தான். ஏ ஏண்டி என்னை இப்படி பயமுறுத்தின? அவன் செத்தா உனக்கு என்னடி? ஏன் உன் உடம்பு கெடுத்துக்கிட்ட என்று அக்கறையோடு கேட்டான். இல்ல சித்து, நம்மள போல அவங்களும் ட்ரீட்மெண்ட் எடுத்துதான் இப்ப கீதா மாசமா இருக்கா. இந்த அண்ணன் இப்படி பண்ணுவாரு நான் நினைக்கவே இல்ல. என்ன போலதானே அவளும். எப்படி இருப்பா சித்து? பெரியவங்க கூட அவளுக்கு துணை இல்லையே என்று கண்ணீர் ஊக தயாளன் உரிமையோடு கடிந்து கொண்டார். நேத்தே அதனாலதான் உன் உடம்பு கெட்டு போச்சு. இன்னைக்கு அதையே நினைச்சு அழணுமா ஸ்ருதி? புள்ள பெத்த பொண்ணு அழலாமா? ஜன்னி வந்துரும், பேசாம படு என்று சொன்னதும், ஆமா நம்ம குழந்தைங்க எங்க என்று ஆர்வமாக சித்தார்த்திடம் வினவினாள். அவன் முகம் வாடி பின் தெளிந்து, இன்குபேட்டர்ல வச்சிருக்காங்க, அப்புறம் தருவாங்க என்று பொதுப்படையாக உரைத்துவிட்டு, நான் போய் டாக்டர் அழைச்சிட்டு வரேன், நீ ரெஸ்ட் எடு என்று நகர்ந்தான். ஆனால் தயாளன் மாட்டிக்கொண்டார். மாமா, என்ன குழந்தை பார்க்க எப்படி இருக்கு? உங்க பையனை போலவா என்று கேள்விகளை அடுக்க அவரோ திணறி போனார். எல்லாம் சொல்றேன், நீ முதல்ல ரெஸ்ட் எடு என்று அவரும் நழுவினார். இவர்கள் திடமாக இருப்பதால் குழந்தைகள் பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் ஸ்மிருதி ஓய்வெடுக்க ஆரம்பித்தாள். உங்க மனைவிய நான் ஏன் ஒளிச்சு வைக்கணும்? அவங்கள மறைச்சு வச்சு எனக்கென்ன லாபம் என்று கேட்டுக்கொண்டே சர்வாவை தனக்கு பின்னால் நகர்த்தினான் சித்தார்த். அவளை வச்சு என் சொத்தை பறிக்க பாக்குறியா என்று அழகப்பன் குறிப்பிட, அந்த பழைய வீடும் கொஞ்சம் நிலமும் என் கண்ணை உறுத்துதா? இதோ இந்த வீடு என்னோட தான். இது இல்லாம மாம்பழத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு. இன்னும் ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். இதெல்லாம் இருக்கும்போது நான் ஏன் உங்க சொத்தை கேட்டு வர போறேன்? உங்க சொத்தும் வேண்டாம், உங்களால எங்களுக்கு பிரச்சனையும் வேண்டாம். நீங்க அனுப்பின நோட்டீஸ்க்கு பதில் நோட்டீஸ் என் லாயர் அனுப்புவாரு. அதுக்கப்புறமா உங்களுக்கு கேஸ் போடணும்னா போட்டுக்கோங்க. ஆனா ஒண்ணு மட்டும் மறந்துடாதீங்க, அன்னைக்கு இந்த சித்தார்த் வேற, இன்னைக்கு இருக்கிற சித்தார்த் வேற. அன்னைக்கு நண்பனையும் பறி கொடுத்து குழந்தையும் தொலைச்சிட்டு அழுத அதே சித்தார்த்னு நீங்க நினைச்சா நஷ்டம் உங்களுக்கு தான். இவனால என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்காதீங்க என்று எச்சரித்தான். என்னடா பூச்சாண்டி கட்டிட்டு இருக்கியா? எதுக்குடா வீண் பேச்சு? எங்க வேதா? அவளை அனுப்பு, நான் போயிட்டே இருப்பேன். கேசெல்லாம் அப்புறம் என்றார் மிடுக்குடன். அம்மா இங்க இல்ல, அவங்களுக்கு போக இடமா இல்ல? போக வேண்டான்னு இத்தனை வருஷமா இருந்தாங்க. நானும் எட்டு வருஷமா அவங்க பொறுமைய பார்க்கத்தானே செய்யறேன் என்று திரும்பி நின்று சொல்ல அழகப்பன் பதில் பேச ஆரம்பிப்பதற்குள், நீங்க வேதா பாட்டிக்கு என்ன வேணும்? அவங்க எங்க? நீங்க ஏன் அவங்கள இங்க தேடுறீங்க என்று பெரிய மனிதன் போல விசாரித்தான் சர்வா. அவனின் திடீர் பேச்சை எதிர்பார்க்காத சித்தார்த் பதற அழகப்பன் பதில் சொல்ல தெரியாமல் திணறினார். அவரை அறியாமல் அந்த பிஞ்சு குழந்தை மேல் சின்னதொரு ஆசை பிறந்தது. இங்க வா, நீதான் அவன் சொன்ன பையனா என்று அவன் முன்னால் மண்டியிட வேகமாக சமையலறையிலிருந்து வெளிப்பட்ட ஸ்மிருதி சர்வாவை இறுக்கமாக பற்றி அழைத்துக் கொண்டு அவர்கள் அறை நோக்கி விரைந்தாள். அவளின் இச்செயலை எதிர்பார்க்காத அழகப்பன், என்ன அவனோட ஒரு வார்த்தை பேச விட மாட்டாளா உன் பொண்டாட்டி என்று சித்தார்த்திடம் பாய்ந்தார். நீங்க எங்க சர்வா கிட்ட பேசவா வந்தீங்க? வேதாமாவை தேடிதானே போய் அவங்கள கண்டுபிடிங்க. அப்புறம் சர்வா எங்க பையன், அவன் யாரோட பேசணும் பேச வேண்டான்னு முடிவெடுக்க அவனோட அம்மா அப்பாவான எங்களுக்கு முழு உரிமை இருக்கு என்று சித்தார்த் சொல்ல, என் கால்ல விழுந்தவனாடா நீ, ஆச்சரியம்தான் போ, நீயே வச்சுக்கோ உன் ஓவியமான புள்ளைய, என் பொண்டாட்டி எங்க அத சொல்லுடா என்று மீண்டும் எகிறினார். அவங்க எங்கன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு அவங்க வேணும்னா தேடிக்கோங்க என்று சொல்லிவிட்டு வாசலை நோக்கி கை நீட்டினான். கோபத்தில் டீப்பாய் மீது இருந்த சிவப்பு நிற பூந்தொட்டியை கீழே வீசி துடைத்துவிட்டு வெளியேறினார் அழகப்பன். புயலடித்து ஓய்ந்தது போல இருந்தது. சித்தார்த் சோஃபாவில் தோய்ந்து அமர்ந்தான். என்ன மனுஷன் அவரு! சொந்த மகன் இறந்த அன்று கூட கல்லை போல நின்றார். தன் பந்தங்கள் அனைத்தும் இல்லாமல் போன போதும் வேதாமாவை மட்டும் விடாது பிடித்து வைத்திருந்தார். இவர் காலில் விழுந்து அழுத தினத்தில் இவர் முகத்தில்தான் எத்தனை ஏளனம். இன்று வேதாமாவை பொறுக்காமல் இவரை விட்டு சென்றிருக்கிறார் என்றால் கண்டிப்பாக இவர் ஏதோ மனம் வருந்துபடி பேசியிருப்பார். ஏன் இப்போதே சொத்து அது இது என்று வாய்க்கு வந்ததை கூறவில்லையா? அதே போல ஏதாவது கூறியிருப்பார். ஆனால் அம்மா எங்கே என்று யோசித்தவன் மனதில் ஒரு இடம் நினைவுக்கு வர, ஸ்மி, சர்வா, இங்க வாங்க என்று அழைத்தான். சர்வா குழம்பிய முகத்தோடு வர ஸ்மிருதி அவனை இறுக பற்றி கொண்டிருந்தாள். ஸ்மி, அவனை விடு, அவன் பயப்பட போறான் என்று சர்வாவை தன்புறம் அழைத்தவன், என்னாச்சு? அந்த தாத்தாவுக்கு அப்பாவை பிடிக்கல, அதான் திட்டிட்டு போறாரு, நீ ஏன் உம்முன்னு இருக்க என்று சமாளித்தான். இல்ல, அவர் வேதா பாட்டிய ஒய்ஃப்னு சொன்னாரு, அவங்கள தேடி வந்திருக்காரு, I can understand என்று தெளிவாக உரைத்த மகனின் புத்திசாலித்தனத்தை மெச்சி முத்தமொன்றை பதித்தவன், சோ ஸ்வீட் சர்வா, அவங்க அவர் கூட ஃபைட் பண்ணிட்டு போயிட்டாங்களாம், அதான் தேடுறாரு, வேற ஒண்ணும் இல்ல என்று சொல்லிவிட்டு, ஸ்மி, நான் போய் அம்மா எங்கன்னு பாக்குறேன், இனி அவர் திரும்பி இங்க வரமாட்டாரு, நீ பயப்படாம இரு, don't make Sarva to note your changes என்று எச்சரித்துவிட்டு வெளியேறினான். அந்த நேரத்திலும் தாம்பரம் வேளச்சேரி சாலை கூட்டமாக இருந்தது. அவன் எண்ணம் முன்னுக்கும் பின்னுக்கும் அலைந்தாலும் கை தன்னிச்சையாக பெருங்களத்தூர் பகுதியை அடைந்தது. அந்த சந்தில் திரும்பும் போதே சித்தார்த்தின் மனம் பாரத்தை உணர்ந்தது. தன் நண்பனுடனான இறுதி பயணத்திற்கு பின் அவன் இந்த சாலையில் வரவே இல்லை. கீதாவை அவள் பெற்றோர் அழைத்து போனதுக்கு பின் இங்கு வரும் அளவுக்கு அவன் மனதில் திடமும் இல்லை. யோசனைகளோட அந்த பழைய அபார்ட்மெண்ட் முன்னால் காரை நிறுத்தினான். நிமிர்ந்து பார்த்தபோது கீத கணேஷ் விலாசில் விளக்கின் ஒளி தெரிந்தது. தன் ஊகம் சரியென்று நினைத்துக் கொண்டு மாடி ஏறி வீடு வந்து சேர்ந்தான். கதவை அவன் தட்டியதும் உள்ளே எந்த சத்தமும் இல்லாமல் போக பதற்றமாக, அம்மா, நான் சித்தார்த் வந்திருக்கேமா, கதவை திறங்க, உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே என்று சத்தமிட கிளிக் என்ற ஓசையுடன் கதவு உள்வாங்கியது. வா சித்து என்று அன்பாய் அழைத்த வேதாவின் முகம் நொடியில் மாறி ரௌத்திரத்தை பூசிக்கொண்டது. புரியாது விழித்த சித்தார்த் அவர் விழிகள் செல்லும் திசையில் நோக்க ஏளன புன்னகையுடன் நின்றிருந்தார் அழகப்பன். மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.